ஒரு வெற்றி பெற்ற ஒரு பணக்காரராக அல்லது ஒரு வியாபார நிறுவன தலைவராக அல்ல வியாபாரங்களின் தலைவராக எடுத்து பார்க்க வேண்டும். அந்த வகையிலே அவர் போடுகின்ற திட்டங்கள் என்பன தனது இலக்கு நோக்கியதாகவும் தனது வருவாய் அல்லது தனது ஆதாயம் நோக்கியதாகவும் இருக்கும். முதலாவதாக நீங்கள் அந்த இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். donald trump அவர்களின் வெற்றிக்கே காரணமானவர் எலான் மஸ்க். அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது முன்னூறு மில்லியன் டாலர்களை செலவழித்திருந்தார். இவர் உண்மையிலேயே அமெரிக்காவில் பிறக்கவில்லை. ஆனால் அமெரிக்க பிரஜா உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே பெற்றிருக்கின்றார். இவர் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர், கனடிய குடியுரிமையை கொண்டிருக்கின்றார், கனேடிய தாய். எனவே அதன் விட அதனை விட அமெரிக்க குடியுரிமையை கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஒரு தனிப்பட்ட மோதலை மேலதிகமாக கொண்டு வருகின்றார். அதாவது தனக்கு donald trump பற்றிய அக்கறை இல்லை என்று. ஆனால் donald trump கூட இது தலையீடியாக இருக்கின்றது. அவர் செய்திகளில் இவரை பிரஸ்தா பிரஸ்தாபிக்காமல் கடந்து செல்ல முடியாத நிலையில் இருக்கின்றார். இதுதான் உண்மை.
டெஸ்லாவினுடைய அந்த மேண்டேட்டாக கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை, அதனை ரத்து செய்வது மற்றும் விண்வெளி பயணங்களில் தலையீடு செய்வது போன்றவை எதிர்காலத்தில் இலன் மஸ்கினுடைய திட்டம் என்பது அவருடைய கனவு தொழிற்சாலையே இடித்து அழிக்கும் ஒரு முயற்சியாக அவர் கையில் எடுக்கின்ற பொழுது அதற்கு எதிராக அவர் எந்த வகையிலாவது செயற்பட வேண்டிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருப்பதாக பார்க்கலாம்.
செவ்வாய்க்கான பயண திட்டம் ஒன்றை மேற்கொண்ட பொழுது அது ஒரு பகுதி நிகழ்வாக பார்க்கப்பட்ட பொழுதும் இந்த விண்வெளி பயணத்தை தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவருக்கு அந்த ஸ்பேஸ் எக்ஸ் என்கின்ற நிறுவனம் உதவியது. இவரது தொழில் வியாபாரத்திலிருந்து இவரை வீழ்த்தி விட முடியுமா என்றால் சில வேளைகளில் ஆம் முடியும். ஆனால் அதற்குரிய இரண்டாம் திட்டத்தை அவர் வைத்திருப்பாரா என்றால் ஆம். அது டெஸ்லா நிறுவனத்தின் தயாரிப்புகளுக்கு சீனா இல்லை என்கின்ற ஒரு அதீத வரவேற்பை கொடுப்பதாகவும், அல்லது சி இவர் எலான் மஸ்கிற்கான ஆதரவு தளம் சீனாவில் பல நூற்றுக்கணக்கான வீதம் பெருகியுள்ளதாகவும் மக்கள் அவரை விரும்புவதாகவும், ஏனென்றால் அவர் donald trump எதிர்க்கின்றார்.
எஃப்எம் நூற்று ஒன்று தசம் மூன்றில் CMR Tamil எஃப்எம் அலைகளில் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று காலை வேளையில் அமெரிக்காவில் புதிய கட்சி உதயமாகின்றது. இந்த கட்சி அமெரிக்க அரசியலில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படி இருக்கும் என்பது பற்றி பேச இருக்கின்றோம். அமெரிக்கா Party என்ற பெயரில் எலான் மஸ்க் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்திருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளிவந்தாலும் அதற்கான இயக்குனர் சபை மற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொருளாளர் போன்று பல்வேறு அங்கத்தவர்களையும் அவர் இப்பொழுது நியமித்திருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த அரசியல் என்பது எப்படி செல்லப் போகிறது, குறிப்பாக donald trump அவர்களுக்கும் எலான் மஸ்க் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிணக்கு என்பது அரசியலில் ஒரு புதிய கலாச்சாரத்தை அமெரிக்காவில் ஏற்படுத்தப் போகின்றது என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது தொடர்பான விவரங்களைத்தான் காலை வேளையில் பேச இருக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் தகவல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். காணொலி தொகுப்புகளை நீங்கள் உங்களுடைய நோட்டிபிகேஷனில் பெற வேண்டுமென்றால் நீங்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விடத்து உடனடியாகவே இன்றே உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணக்கூடிய பட்டனை அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அத்தோடு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த யூடியூப் தளத்தை நீங்கள் பகிர்வு செல்வதன் ஊடாக அவர்களும் நாங்கள் பதிவேற்றம் செய்கின்ற காணொலி தொகுப்புகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். CMR Tamil ரேடியோ என்று சர்ச் செய்யுங்கள். இப்பொழுது சுரேஷ் காலை வேளையில் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். இனிய காலை வணக்கம் சுரேஷ்.
இனிய காலை வணக்கம் ராம். இனிய காலை வணக்கம் நேயர்களே.
ஆமாம், America Party என்ற பெயரை ஆரம்பத்தில் அறிவித்திருந்த எலான் மஸ்க் அவர்கள் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கட்சியானது ஏனைய கட்சிகளை போன்று முழு இடங்களிலும் போட்டியிடாது என்றும் தெரிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களை கொண்டு எங்கெங்கு பலம் மிக்க சக்தியாக தாங்கள் இருக்கிறார்களோ அந்த இடங்களில் தான் போட்டியிடுப்ப இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இந்த தெரிவு என்பது என்ன காரணத்திற்காக இவ்வாறு அவர் மேற்கொள்கிறார்? இதன் மூலமாக அமெரிக்க அரசியலில் தான் ஒரு கிங் மேக்கராக வருவதற்கான முயற்சியை அவர் மேற்கொள்கிறாரா? இது அமெரிக்க அரசியலில் சாத்தியமான ஒன்றாக இருக்குமா? ஏனென்றால் இரண்டு கட்சிகள் மாறி மாறி இரண்டு கட்சிகளை தவிர ஏனைய கட்சிகளுக்கு அங்கு இடமில்லை, அல்லது ஒரு வளர்கின்ற நிலை ஏற்பட்டாலும் அதை முளையிலேயே கிள்ளி எறிகின்ற ஒரு நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் இலன் மஸ்கினுடைய இந்த எண்ணம் என்பது ஈடேறுமா?
நிச்சயமாக முதல் நாங்கள் இவரை ஒரு வெற்றி பெற்ற ஒரு பணக்காரராக அல்லது ஒரு வியாபார நிறுவன தலைவராக அல்ல வியாபாரங்களின் தலைவராக எடுத்து பார்க்க வேண்டும். அந்த வகையிலே அவர் போடுகின்ற திட்டங்கள் என்பன தனது இலக்கு நோக்கியதாகவும் தனது வருவாய் அல்லது தனது ஆதாயம் நோக்கியதாகவும் இருக்கும். இந்த அரசியலில் அவரது ஆதாயம் எவ்வாறு இருக்க போகின்றதால் நிச்சயமாக trump அவர்களின் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைப்பதை தவிர்ப்பது காங்கிரஸ், செனட் சபைகளில் ஒரு இலக்காக இருக்கும். இதற்குரிய முன்னுதாரணங்கள் பல பல நாடுகளிலும் இருந்திருக்கின்றன. குறிப்பாக கனடாவில் கன்சர்வேட்டிவ் கட்சியானது மேக்சிம் பெர்னியர் பிரிந்து அவர் ஒரு கட்சியை தொடங்கிய பொழுது பீப்புள்ஸ் பார்ட்டி என்று ஆறில் இருந்து ஏழு வீத வாக்குகளை இழந்திருந்தது. அந்த வாக்கு என்பது ஒரு பெரும்பான்மையாக வெற்றிகளை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கின்ற ஒரு நிலையில் இருந்தது. அதே போன்றதொரு நிலையை இப்பொழுது அவர் அங்கே அமெரிக்காவில் ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். முதலாவதாக நீங்கள் அந்த இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். donald trump அவர்களின் வெற்றிக்கே காரணமானவர் எலான் மஸ்க். அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது முன்னூறு மில்லியன் டாலர்களை செலவழித்திருந்தார். நேரடியாக இந்த அமெரிக்கா பேக் என்பதற்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களும், அதேவேளை இதர அமைப்புகள் மற்றும் Trump சார்பான அமைப்புகளுக்கு சுமார் நாற்பது மில்லியனுக்கு அண்மித்த தொகையை கொடுத்திருந்ததாகவும் ஆதாரபூர்வமாக தெரிய வந்த தகவல்கள். இது தவிரவும் அவரால் பல செய்யப்பட்டிருக்கலாம். இருந்த பொழுதிலும் இவர்களது நட்பு என்பது முரண்நிலை அடைவதற்கான காரணம் இருவரிடையேயான ஒரு ஒற்றுமையின்மை அல்லது அதாவது வந்து சந்தேக போக்கு அல்லது இருவருடைய பாதைகளும் வெவ்வேறாக இருந்தமை. அதன் பொழுது இவர் உண்மையிலேயே அமெரிக்காவில் பிறக்கவில்லை. ஆனால் அமெரிக்க பிரஜா உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே பெற்றிருக்கின்றார். இவர் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர், கனடிய குடியுரிமையை கொண்டிருக்கின்றார், கனடிய தாய். எனவே அதன் விட அதனை விட அமெரிக்க குடியுரிமையை கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் இவரால் இருக்கக்கூடிய நிலையை ஒன்று, அமெரிக்க தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனால் அமெரிக்க தேர்தலில் கிங் மேக்கராக இருக்கலாம். நீங்கள் குறிப்பிட்ட அந்த அதாவது தெரிவு, யாரை தெரிவு செய்வது அல்லது யார் பதவிக்கு வருவது என்பதை தெரிவு செய்வதற்கான நிலை.
ம்ஹும்.
இங்கே உண்மையிலே அவர் இப்பொழுது தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஆதரவு புலம் எங்கே இருக்கும் என்பதை கருத்து கணிப்புகள் கருத்து கணிப்புகள் என்பன மேற்கத்திய நாடுகளில் துல்லியமானவை, துலாம்பாரமானவை. நீங்கள் அதாவது கருத்து கணிப்புகளில் ஏற்படக்கூடிய தவறுகள் என்பன ஒன்றிலிருந்து ஐந்து வீதமாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஐந்து வீதமும் இந்த கருத்து கணிப்புகள் சா சாத்தியமுள்ளவையாகவே இருக்கின்றன. அவ்வாறான இடங்களை தேர்வு செய்கின்ற பொழுது அவருக்கு பண விரயம் ஏற்படாது. இங்கே இருக்கின்ற ஒரு நிலைமை, இரண்டு கட்சிகள் தான் அங்கே இருக்கின்றன என்ற நிலைமையை தாண்டி ஒரு உண்மை இருக்கின்றது. ஐம்பத்தி எட்டு கட்சிகள் பதிவு செய்த கட்சிகளாக இருந்தாலும் அவற்றால் எந்த இடத்திலும் வெல்ல முடியாது அல்லது எந்த இடத்திலும் ஒரு பிரத பிரதான வாக்குகளை பெற முடி முடியாத நிலை இருக்கின்றது என்பது பட்டவர்த்தமான உண்மை. அதற்கு முக்கிய காரணம் பண இந்த பண பலம் மற்றும் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ள ஒரு நபர் அவர்களை தலைமை தாங்கி நடத்தாதது.
ம்.
இவ்வாறான இந்த மூன்றாம் கட்சிகள் எவ்வாறு இந்த தேர்தல்களில் தாக்கத்தை செலுத்தின என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துகளில் ஆரம்பத்தில் இரண்டாவதாக ஒரு முறை ஜனாதிபதி தேர்தலில் வந்தவர் ரூஸ்வெல்ட் இருக்கின்றார். அவர் ஒரு தனி கட்சியை தொடங்கி அப்பொழுது போட்டியிட்டு இரண்டாவதாக வந்தது வந்து பாரிய வெற்றியாக இருந்தது. அதே போல இந்த டெக்சாஸ் சம்பந்தமான ஒரு கட்சி என்பது தொண்ணூறு விதமான ஒரு ஆதரவை பெற்றதாக இருந்தது. அவ்வாறான நிலையில் ஆனால் அவர்களால் பிரஸ்தாபிக்க முடியவில்லை என்றால் பணம் தான் அரசியல், அல்லது அரசியல் நடத்துவதற்கு பணம் தான் மூலோபாயம். இந்த நிலையில் இப்பொழுது எலான் மஸ்க் அவர்களின் கையில் தாராளமாக பணம் இருக்கின்றது.
ம்ஹும்.
எனவே அவர் இதை ஒரு எவ்வாறு கூறலாம் என்றால், ஒரு அந்த வெற்றி நோக்கிய வியாபாரம் போலத்தான் அரசியலை நடத்துவார். அதனை அவர் பட்டவர்த்தனமாக தெரிவிக்கிறார். இப்பொழுது தங்களுக்குரிய அந்த தெரிவுகள் அல்லது தங்களுக்குரிய வெற்றி வாய்ப்புகள் ஐம்பது வீதத்திற்கு மேலுள்ள தொகுதிகளை தெரிவு செய்யலாம், அல்லது எங்கே பலமாக இவர் donald trump அவர்களுடைய கட்சி வெல்லுமோ அந்த இடங்களை கூட அவர்கள் தெரிவு செய்யும் பொழுது ஏனைய கட்சிக்கு டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு வெல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இங்கே இவர் செய்கின்ற விடயம் என்னவென்றால் ஒரு தனிப்பட்ட மோதலை மேலதிகமாக கொண்டு வருகின்றார். அதாவது தனக்கு donald trump பற்றிய அக்கறை இல்லை என்று. ஆனால் donald trump கூட இது தலையடியாக இருக்கின்றது. அவர் செய்திகளில் இவரை பிரஸ்த பிரஸ்தாபிக்காமல் கடந்து செல்ல முடியாத நிலையில் இருக்கின்றார். இதுதான் உண்மை.
ஆனால் இவருடைய எலான் மஸ்கினுடைய வர்த்தகம் என்பது இவ்வாறான ஒரு நிலையில் அவர் இவ்வாறான ஒரு முடிவை எடுக்காது விட்டால் எதிர்காலத்தில் வணிகம் செய்ய முடியாத ஒரு நிலை கூட ஏற்படுத்து ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சம் அவருக்கு ஏற்பட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் இந்த வரி விதிப்பு விடயத்தில் குறிப்பிட்ட விடயங்களை பார்க்கலாம். குறிப்பாக டெஸ்லாவினுடைய அந்த மேண்டேட்டாக கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை, அதனை ரத்து செய்வது மற்றும் விண்வெளி பயணங்களில் தலையீடு செய்வது போன்றவை எதிர்காலத்தில் இலன் மஸ்கினுடைய திட்டம் என்பது அவருடைய கனவு தொழிற்சாலையே இடித்து அழிக்கும் ஒரு முயற்சியாக அவர் கையில் எடுக்கின்ற பொழுது அதற்கு எதிராக அவர் எந்த வகையிலாவது செயற்பட வேண்டிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டிருப்பதாக பார்க்கலாம். இப்பொழுது இந்த விடயம் என்பது சாத்தியமான ஒன்றாக இருக்கின்றதா? இலன் மஸ்கின் பின்னால் அணில் அணி திரளக்கூடியவர்கள் யார் யாராக இருப்பார்கள்?
நிச்சயமாக இதில் சாத்தியக்கூறு என்பது எவ்வாறு பார்க்கப்பட வேண்டும் என்றால், செவ்வாய்க்கான பயண திட்டம் ஒன்றை மேற்கொண்ட பொழுது அது ஒரு பகுதி நிகழ்வாக பார்க்கப்பட்ட பொழுதும் இந்த விண்வெளி பயணத்தை தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவருக்கு அந்த ஸ்பேஸ் எக்ஸ் என்கின்ற நிறுவனம் உதவியது.
ம்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்ஸ், அதாவது வந்து சுமார் எண்ணாயிரத்திற்கும் மேற்பட்ட செய்மதிகள் நிறுத்தி வைக்கப்ப, அதாவது மத்திய உலகில் உள்ள வேறு நாடுகளின் செய்மதிகளின் தொழில்நுட்பத்தை விட வேறு தொழில்நுட்பத்தில், அதாவது வைஃபை அல்லது டேட்டா, அதாவது வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுப்பதற்கான வேலைகளை அவை செய்ய தொடங்கிவிட்டன. அதன் மூலம் ப இந்த பயனடைய போகின்ற பயனாளிகள் என்பன உலகின் பெரும்பான்மையான மூன்றாம் தர நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தற்பொழுது விரைவான செய்மதி தொடர்புகள் மூலம் இந்த இணையதள சேவைகள் மற்றும் வங்கி சேவைகள் பல மற்றும் விவசாயங்களுக்கான உத்திகள் அல்லது வானிலை நிகழ்வுகள் என்று எல்லாம் அறியப்படுகின்ற பொழுது உலகம் வேறொரு தடத்திற்கு செல்வதற்கான முயற்சியில் இவரது ஆதரவு இருக்கின்றது அல்லது இவரது நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது இவரை தவிர்த்து இவர்கள் செல்லலாமா என்று கேட்டால் அதற்குரிய தடங்களாக இவரே பல கொந்தாரத்துக்களை வைத்திருக்கின்றார். செய்மதிகளை ஏவுவதற்கான அல்லது அமெரிக்காவின் பென்டகன் அல்லது எஃப்பிஐ போன்ற அமைப்புகளுக்கான உளவு செய்மதிகளை கூட கொண்டு செல்கின்ற அல்லது அவர்களின் தகவல் பரிமாற்றங்களை மேற்கொள்கின்ற போன்ற பல நடவடிக்கைகளை மேற்கொள்வராக இருக்கின்றார். எனவே இது ஒரு இடியப்ப சிக்கல் நிறைந்த விடயம். இவரது தொழில் வியாபாரத்திலிருந்து இவரை வீழ்த்தி விட முடியுமா என்றால் சில வேளைகளில் ஆம் முடியும். ஆனால் அதற்குரிய இரண்டாம் திட்டத்தை அவர் வைத்திருப்பாரா என்றால் ஆம், அதற்குரிய இரண்டாம் திட்டமாக இருக்கலாம். சில வேளைகளில் கனடா கூட அதன் மூலம் பிரயோசனப்படக்கூடிய நாடாகவோ அல்லது மெக்சிகோ அதன் மூலம் பிரயோசனப்படக்கூடிய நாடாகவோ இருக்கலாம். ஆனால் அந்த நாடுகள் எவ்வாறு இவரை அணுகும் என்பது முக்கியமான கேள்வி. என்னவென்றால் இப்பொழுது இவர் ஒரு அரசியல் தலையீடு நிறைந்த அல்லது உலகில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவனாக தன்னை நிரூபிப்பதற்கு முயல்கின்றார். ஆனால் அதற்குரிய தகுதிகள் அந்த அதாவது நாங்கள் தகுதிகளை இங்கே எடுத்து பார்க்க தேவையில்லை என்றால் டொனால்ட் ட்ரம்பிற்கு உள்ள தகுதிகள் குற்றவாளி, பாலியல் தொடர்பு போன்றவை தான். எனவே அவர் இவர் கூட அவ்வாறான சில போதைப் பொருள் பழக்கங்கள் போன்றவற்றையெல்லாம் மக்கள் காட்டினாலும் அவையற்றையெல்லாம் மறந்துவிட்டுத்தான் அவர்கள் வாக்களிக்கின்ற நிலைமையை நாங்கள் கண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் ஆம், அவரால் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஆனால் தொழில் ரீதியாக இழப்புகளை சந்திப்பதற்கு தயாராகித்தான் அவர் இதில் இறங்கி இருக்க வேண்டுமே தவிர, ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு அறிவிப்பும் donald trump அவர்களுடைய அவருடைய இவருடைய வியாபாரங்களில் வீழ்ச்சியை ஏற்படுத்தியது என்பது பட்டவர்த்தனமான உண்மை. இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், டெஸ்லா நிறுவனத்தின் தயாரிப்புகளுக்கு சீனா இல்லை என்கின்ற ஒரு அதீத வரவேற்பை கொடுப்பதாகவும், அல்லது சி இவர் எலான் மஸ்கிற்கான ஆதரவு தளம் சீனாவில் பல நூற்றுக்கணக்கான வீதம் பெருகியுள்ளதாகவும் மக்கள் அவரை விரும்புவதாகவும், ஏனென்றால் அவர் டொனால்ட் ட்ரம்பை எதிர்க்கின்றார்.
ம்.
மாறியுள்ள நிலையில் எந்தவித மாற்றங்களும் ஏற்படுத்த முடியும். ஏனென்றால் சீனா கூட ஒரு தங்குமிடமாக மாறிவிட முடியும்.
ஆனால் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது உலக பரப்பில் நீங்கள் சொன்னது போன்று மூன்றாம் உலக நாடுகளில் இந்த ஸ்டார்லிங்க் சேவையானது விரிவுபடுத்தப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவின் மக்கள் செல்ல முடியாத இடங்களுக்கும் இந்த இணைய சேவையை கொண்டு செல்வதற்கான முயற்சியில் இவர்கள் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வியாபாரத்தை அவர் உலக ரீதியில் இந்த அரசியல் பிணக்கை ஒரு சாட்டாக வைத்து விஸ்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் என்று நம்புகின்றீர்களா?
நிச்சயமாக, அதாவது பயன் இருக்கின்றதா என்றால் ஆம். இப்ப இன்று உண்மையை ஒரு ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஏஐ தொழில்நுட்பம் என்பது மனிதர்களை விட சிறந்த ஒரு தொழில்நுட்ப ரீதியில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்குரிய முன்னுதாரணமாக அல்லது முதலாய கருப்பொருளாக இருப்பது இன்டர்நெட், இணைய வசதி. இணைய வசதியை இவ்வாறு விருத்தி செல்கின்ற பொழுது அங்கே ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்பன பல, அதாவது நம்ப முடியாத மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. சாதாரணமாக வேலையில் இருக்கின்ற விவசாயி தனது தொலைபேசி மூலம் வங்கி பரிவர்த்தனை மாத்திரமல்ல, தனது விவசாயத்திற்கு தேவையான அறிவுரைகளை கூட ஒரு செகண்டில் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்பட போகின்றது.
ம்ஹும்.
அவ்வாறானவை எல்லாம் ஒரு புரட்சியை கொண்டு வரும். அந்த புரட்சிக்கான நாயகனாக அவர் தன்னை ஏற்கனவே நிரூபித்து விட்டார். அல்லது இந்த நாடுகளில் இவ்வளவும் இலங்கை கூட இப்பொழுது கைச்சாத்திடுகின்றது. இலங்கையிலெல்லாம் உண்மையிலே இந்த சேவையை பெறுவதற்கு சில வேளைகளில் இருபத்தி ஐயாயிரம் டாலர்கள் போன்ற அளவு மாதாந்தம் சேவையாக இருந்தாலும் அதற்கான வரி ஏய்ப்புகளை அல்லது மானியங்களை அரசு வழங்குமாக இருந்தால் பல மக்களும் அதனை பாவிக்கின்ற பொழுது ஒரு புரட்சி ஏற்பட போகும்.
ம்.
புரட்சி என்பது ஒரு அறிவியல் புரட்சி.
ஆமாம். குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் அ, சுற்றுலாத்துறை என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்ற பொழுது, இவ்வாறான சேவைகள் வழங்கும் பொழுது அதற்கான நுகர்வோர் என்பது அ, வெளிநாட்டவர்களாக இருக்கின்ற பட்சத்திலும் அது ஒரு வியாபாரமாகத்தான் கருதப்பட வேண்டும்.
ஆமாம், அப்பொழுது அந்த புரட்சி அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுகின்ற பொழுது இவர் ஒரு அதாவது உலகில் தவிர்க்க முடியாத நபராக மாறிவிட்டார் என்பதில் இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவின் போக்கில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு துணிந்து முயற்சிக்கின்றார். ஏனென்றால் donald trump அவர்களுக்கு அடுத்த வருடம் இடம்பெறப் போகின்ற காங்கிரஸ் மற்றும் செனட் சபை தேர்தல்கள் வரையும் பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு இவரை புறம் தள்ளுவதற்கான மிரட்டல்களை விட்டிருந்தார். இவரது குடியுரிமை பரிசீலிக்கப்பட வேண்டும், இவர் இருப்பதற்கு தகுதியானவரா என்பதெல்லாம் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று.
ம்ஹும்.
ஆனால் அவ்வாறான ஒரு நிலைக்கு donald trump கூட செல்ல முடியாது. அதே நேரம் எலான் மஸ்க் அவர்கள் ஏற்படுத்த போகின்ற நிகழ்ச்சி என்பது இவர் கைவிட்டு செல்வாரா என்பது சந்தேகத்துக்கிடமானது. என்று சொன்னால் இந்த எக்ஸ் தளத்தை, அதாவது ட்விட்டர் எனப்படுகின்ற இந்த தகவல் பரிமாற்ற தளத்தை இவர் பல பில்லியன் டாலர்களுக்கு கொள்வனவு செய்த பொழுது அதில் ஒரு ஆதாயம் இல்லாமல் எதற்காக இவர் இவ்வளவு பணத்தை முதலீட்டு செய்து செய்து கொள்வனவு செய்கின்றார் என்ற கேள்வி எழுந்திருந்தது.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இன்று அதன் மூலம் செய்தி ஊடகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி donald trump கூட எக்ஸ் தளத்தின் மூலமாகத்தான் தனது கருத்துக்களை மக்களுடன் பகிர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனை மீறிய ஒரு செயற்பாடு என்பது இன்னும் அடையப்படவில்லை. அவ்வாறான தொழில்நுட்பத்தை வாங்கியதன் மூலம் அவர் அடைந்த பயன் என்றால் தான் ஒரு கிங் மேக்கர் அல்லது என்னால் முடியும் தம்பி என்கின்ற நிலையில் தன்னை நிரூபித்து செல்வதாக.
ஆமாம். அ, நிறைவாக இப்பொழுது வருகின்ற தேர்தலில் அ, டொனால்ட் ட்ரம்போடு போட்டியிடக்கூடிய தலைமைத்துவம் என்பது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிக்கு இந்த அ, அணுகுமுறை என்பது எவ்வளவுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? ஏனென்றால் அ, இந்த ஆசனங்கள் என்பது ஒரு சிறிய வித்தியாசத்தில் தான் அ, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் எம், டொனால்ட் ட்ரம்பின் மீதான எதிர்ப்பின் மூலமாக உருவாகின்ற இந்த புதிய கட்சியினூடாக பெறப்படுகின்ற ஆதரவு நிலை என்பது ஏனைய அ, கட்சிக்கு அல்லது மற்றைய கட்சிக்கு எவ்வாறான வலு சேர்க்கும்?
மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற முடியாத நிலையை கட்சியை அடைய முடியாமல் வைத்திருப்பதற்கு அது நிச்சயமாக பலமாகும். இப்பொழுது நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களானால் எங்கெங்கெல்லாம் பெரும்பான்மை வாக்குகள் விழுகின்றனோ, அதாவது வந்து இவ்வாறு கூறுங்கள், ஐம்பத்தி இரண்டு வீத வாக்கு வீதத்தில் வெள்ளி வெற்றி பெற்றவரும் நாற்பத்தி எட்டு வீதத்தில் தோ தோல்வியுள்ளவரும் உள்ள ஒரு இடத்தில் ஈலோன் மாஸ்க் அவர்களின் ஒரு வெற்றியாளர் அல்லது போட்டியாளர் நிற்பாராக இருந்தால் அவர் அங்கே வெல்வது முக்கியமல்ல. ஆனால் அவர் குடியரசை சேர்ந்த அந்த ஐம்பத்தி இரண்டு வீதம் பெற்றவரின் வாக்கை நாற்பது வீதமாக குறைக்கக்கூடியதாகவும், அதே நேரம் மற்ற வேட்பாளரின் நாற்பத்தி எட்டு வீதம் அதே நிலையில் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும் பொழுது வெற்றி என்பது மற்ற வேட்பாளருக்கு செல்லும். அவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுவது மிகவும் இலகு.
அதே நேரத்தில் இந்த கட்சி சார்ந்த பிரபலங்களை கொள்வனவு செய்வது என்பது சாத்தியமானதா? கட்சி தாவல்களை தவிர்த்து ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த கட்சியிலிருந்து அப்படியே அவரை உள்வாங்குவது என்பது சாத்தியமானதா?
அதை இவ்வாறு கூறலாம். இப்பொழுது donald trump அவர்கள் மீது வெறுப்பு கொண்டுள்ளவர்கள் தனியே இலன் மாஸ்கும் சிலரும் அல்ல, ஒரு பெரும்பான்மையான பொதுமக்களும் அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட அதிருப்தி அடைந்தவர்களாக பலர் மௌனமாக இருக்கின்றார்கள் என்றால் அவருக்கு எதிராக போராட முடியாமல் அவ்வாறானவர்கள் விரும்பி சேர்கின்ற நிலைமை என்பது கூட சாதாரணமாக ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும்.
ம்ஹும்.
ஆனால் இதனை செய்வதற்கு உண்மையிலேயே ஈலோன் மாஸ்க் அவர்கள் தனது திட்டத்தை படிப்படியாக ஆரம்பித்து அதனை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது வந்து சேர்ப்பவர்களாக இருக்கின்றவர்களாக இருக்கும் ஒழிய சில வேளைகளில் தனது பண பலத்தால் அவ்வாறானவற்றையும் செய்யலாம். அல்லது இவரது பண பலத்தை நம்பி கூட பலரும் முன்வரலாம். தாங்களாகவே ரகசிய பேச்சுவார்த்தைக்கு செல்லலாமே என்றால் பணம் பணம் தான் கடைசியில் பணம் தான் ஆளப்போகின்றது.
ம்ஹும்.
அதுதான் கூறலாம்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. மேலும் விரிவாக மற்றும் ஒரு பொழுதிலே பேசுவோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.